தீபாவளிக்கு தான் நினைக்கிறேன், கரூரில் பெரிய பாப்புலர் லீடர்னு சொல்கிறவங்க, மக்களோடு மக்களாக எப்பவுமே இருக்கிறவருன்றாங்க செந்தில் பாலாஜி எம்எல்ஏவை.
ம். ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, தீபாவளிக்கு அண்டா குண்டா ஸ்வீட்லாம் எடுத்துன்னு போய் ஒவ்வொரு வீடு வீடாக 40,000 வீட்டுக்கு அன்னைக்கு கொடுத்ததாக தகவல் பத்திரிகையில்.
ம்.
அப்போ நீங்கள்லாம் ஓட்டு திமுக தான் போடுவீங்களா செந்தில் பாலாஜிக்குன்னு கேட்டேன். அட நீங்கள் வேறங்க, இதுக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம்? இதை அவங்க அடித்து வச்சுருக்காங்க பல லட்சம் கோடி, அதில் சின்னதாக எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதனால் அவங்களுக்கு ஓட்டு போகணுன்னு அவசியம் இல்லை, எங்கள் பணம் தாங்க கொஞ்சம் வந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க. மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் ஜெயலலிதா ஆட்சியில் கொடுத்தாங்க, நல்ல விஷயம்.
ம். ம்.
அப்போ இந்த லேப்டாப்பை யார் நிறுத்துனது? இன்ப நிதியை கொண்டு வந்தாலும் முதல்வராக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்கிறதுக்கு அவங்க ஒன்றும் கொத்தடிமை கூட்டம் கிடையாதுங்க.
ம். ம்.
அவங்க சிந்திப்பாங்க, இது என்ன அநியாயமாக இருக்குது ஜனநாயகத்தில், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க. நீங்கள் பாருங்கள், அது வந்து நிச்சயமாக வந்து திமுகவுக்கு பெரிய தோல்வியை தான் கொடுக்க போகுதுங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு mathivanan சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜயால வந்து திமுக வந்து தோற்கடிக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இப்போ கட்சி தொடங்கி 2 வருடம் 9 மாதங்கள் தான் ஆகுது. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா 75 வருட பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி. இப்போ இரண்டாவது முறை ஆட்சி வந்து பிடிக்கும் வந்து அதீத அளவில் வந்து நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி? ம்.
எல்லா தரப்பு மக்களும் இப்போ பாருங்கள், அரசு ஊழியர்கள் அவங்க வந்து ஒரு பேக் போன் மாதிரி. இந்த அரசுக்கு பேக் போன் அவங்க தான்.
ம். ம்.
தேர்தலெலாம் நடத்துகிறவங்க, தேர்தல் பணியிலெல்லாம் ஈடுபடுறவங்களாம் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் தான்.
ம். ம்.
இவங்க எதிர்ப்பானப்ப தான் காங்கிரஸ் தோத்துச்சு, புரியுதுங்களா?
புரியுது புரியுது புரியுது.
இப்போ இன்னைக்கு இந்த திமுக அரசு பல வாக்குறுதிகளை கொடுத்துருக்குது மக்களுக்கு. எல்லா வாக்குறுதியும் செயல்படுத்திடுச்சா? இல்லை. அந்த கோபம் எல்லாருக்கும் இருக்குது. எப்பவுமே நீங்கள் ஏமாத்தினா கோபம் வரும் ஜனங்களுக்கு.
ம். ம். ம்.
டீசல் விலையை குறைப்பேன், பால் விலையை குறைப்பேன், எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் மாதந்தோறும்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் அதை பற்றி பேசாமல் இருந்துட்டு ஒரு 2.5 வருஷம் கழித்து தகுதியுள்ள குடும்ப தலைவின்னு சொல்கிறீங்க. என்ன தகுதி அப்படியா சொன்னீங்க ஓட்டு வாங்கிறதுக்கு முன்னால்?
ம். ம்.
அப்போ இன்னைக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் கொடுத்துட்டு இப்போ என்ன சொல்கிறாரு உதயநிதி? டிசம்பர் வாக்கில் விடுபட்டவர்களுக்கு கிடைக்கும். அது எப்படி விடுபட்டவங்களுக்கு உடனே கிடைக்குது? நீங்கள் தானே தகுதி இல்லைன்னு ஒரு கோடி இப்போ பெண்களை, குடும்ப தலைவிகளை வெளியே தள்ளினீங்க.
ம். ம். ம்.
இப்போ இன்றைக்கி தரீங்க. ஏன்னா 4 மாதம் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கலான்னு பார்க்குறீங்க, 4000 கொடுத்துட்டு. ஆனால் அவங்க கணக்கு எப்படி தெரியுமா?
ம்.
எனக்கு இன்றைக்கி தகுதி இருக்குதுன்னு தானே எனக்கு நீயே கொடுக்குற, அப்போ இந்த 3 வருஷம் அரியர்ஸ் எனக்கு வந்திருக்கணும் இல்லை, என்னை ஏமாற்றிட்டே இல்லை.
ம்.
அப்போது இவங்க செய்கிறது எல்லாமே இவங்களுக்கு எதிராக தான் வரப்போகுது. இவங்க நினைக்கிறாங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டா எல்லாரும் நன்றியோடு ஓட்டு போடுவாங்கன்னு. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அண்மையில் தீபாவளிக்கு தான் நினைக்கிறேன், கரூரில் பெரிய பாப்புலர் லீடர்னு சொல்கிறவங்க, மக்களோடு மக்களாக எப்பவுமே இருக்கிறவருன்றாங்க செந்தில் பாலாஜி எம்எல்ஏவை.
ம். ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, தீபாவளிக்கு அண்டா குண்டா ஸ்வீட்லாம் எடுத்துன்னு போய் ஒவ்வொரு வீடு வீடாக 40,000 வீட்டுக்கு அன்னைக்கு கொடுத்ததாக தகவல் பத்திரிகையில்.
ம்.
நான் அங்கே என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு வந்துதா அப்படின்னு. வீடு பூட்டிட்டு போயிருந்தது, வெளியே வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னாரு.
ம்.
ஸோ அவ்வளோ கடமை உணர்வோடு எல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போ நீங்கள்லாம் ஓட்டு திமுக தான் போடுவீங்களா செந்தில் பாலாஜிக்குன்னு கேட்டேன். அட நீங்கள் வேறங்க, இதுக்கும் அதுக்கு என்னங்க சம்மந்தம்? இது அவங்க அடித்து வச்சுருக்காங்க பல லட்சம் கோடி, அதில் சின்னதாக எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதனால் அவங்களுக்கு ஓட்டு போடணுன்னு அவசியம் இல்லை, எங்கள் பணம் தாங்க கொஞ்சம் வந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஜனங்க ஒன்றும் முட்டாள் இல்லைங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க.
புரியுது.
இப்போ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் ஜெயலலிதா ஆட்சியில் கொடுத்தாங்க, நல்ல விஷயம்.
ம். ம். ம்.
அவங்க சைக்கிள் கொடுத்தாங்க பெண்களுக்கு, எல்லாம் நல்ல விஷயம்தான் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ இந்த லேப்டாப்பை யார் நிறுத்துனது? எந்த ஆட்சி நிறுத்துச்சு? இப்போ அம்மா உணவகம் எவ்வளோ நல்லா போயிட்டு இருந்தது தெரியுமா?
புரியுது. ம். ம். ம்.
எனக்கு காதால் கேட்டிருக்கேன். ஒரு இட்லி 1 ரூபா. நீங்கள் சரவணா பவன்லேயே அடையார் ஆனந்த பவன்லேயே போனால் முருகன் இட்லியெல்லாம் ஒரு இட்லி 15 ரூபா ஆகுது.
ம்.
புரியுதுங்களா?
இன்னும் அதிகமாகவும் இருக்கும் சார்.
20 ரூபா கூட இருக்குது ஒரு இட்லி.
ம். ம்.
அப்போது 1 ரூபா ஒரு இட்லின்னு ஒரு 4 இட்லி சாப்பிட்டா ஏழை தொழிலாளிகள் நல்லா. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மா உணவகம் தொடரும்னு சொல்லிட்டு ஆனால் அதை கம்ப்ளீட்டாக ஒழிச்சிட்டாங்க. எங்கே செயல்படுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ம்.
செயல்படுற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு பயன் இல்லாமல் ஆக்கணுமோ அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதனால் இவங்க வந்து மக்கள் நல திட்டங்கள்னு சொல்கிறதெல்லாம் வந்து பைசா தாங்க.
ம். ம்.
பைசா கொடுத்தா ஜனங்க ஃப்ரீ பஸ் ட்ராவல் அப்படின்னு சொல்கிறாங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் இதனால் வந்து அவங்களுக்கு வாழ்க்கை என்ன மேம்படுது யோசிச்சு பாருங்கள். அதனால் ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஏன் காவல்துறையிலேயே ஒரு பெரும்பகுதி வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக இருக்குங்க.
ம். ம்.
காவல்துறையிலேயே அவங்க எல்லாருக்கும் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் மெசேஜ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இல்லைன்னா எப்படி அரசாங்க விஷயங்கள்லாம் வெளியே வருங்க? இப்போ KN Nehru இப்போ மாட்டினாருங்களே, அதுவே திமுக இன்சைடர்ஸ் தான் இடிக்கு போட்டு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
திமுகவிலேயே இந்த வேலை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வேற ஒரு ஆலோசனை கூட்டத்தில் நம்ம ஆட்கள் இப்படியெல்லாம் போட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, தேர்தல் வருதுன்னெலாம் ஓப்பனாக பேசுகிறாங்க.
ம்.
அதனால் திமுகவில் வந்து உட்கட்சி பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. பஞ்சாயத்துங்க இப்போ கூட பாருங்கள், ஏதோ கிருஷ்ணகிரியில் திமுக சேர்மேனா அவங்கள மேயரா அவங்கள நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும் மதுரை மேயர் இன்னும் ஏன் மேயரே போடலையே? ஆளுங்கட்சி நாங்கள் தான் எல்லான்றீங்க, மெஜாரிட்டி உங்களுக்கு இருக்குது. ராஜினாமா பண்ணாங்க ஒரு அம்மா, அதுக்கப்புறம் ஏன் மாற்று ஆளை போட? அங்கே இவருக்கும் நம்ம மூர்த்திக்கும் பழனிவேல் தியாகராஜனுக்கும் நடக்குது. ஏன்னா அந்த மேயர் வந்து அந்த பழனிவேல் தியாகராஜனுடைய ஆதரவாளர் ஒய்ஃப், ஆதரவாளருடைய ஒய்ஃப்.
ஆதரவாளர்.
அப்போ இன்னைக்கு வந்துங்க ஊழல் என்பது எல்லா பக்கமும் தலைவிரிச்சாடுதுங்க. 1 கோடி 2 கோடி இல்லை, 100 கோடி 200 கோடி.
ம்.
இப்போ அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்கு இல்லையா, மார்ஷ்லேண்ட், அதுக்கு ஒரு சட்டமே இருக்குது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு.
ம். ம்.
ஆனால் இதெல்லாம் மீறி சிஎம்டி அப்ரூவல் கொடுக்குது, சீஃப் செக்ரட்டரி அப்ரூவல் பண்ணுறாரு. அப்புறம் அந்த சுற்றுச்சூழலுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க என்ஓசி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது யாருக்குடா கொடுக்குறாங்கன்னு பார்த்தா அவன் ஒரு பெரிய பகாசுர கம்பெனி, பிரிகேடுன்னு சொல்லி real estate company, Bangalore based company.
ம். ம்.
அவன் 2000 கோடி ரூபா பெங்களூரில் போய் இப்போ அண்ணாமலை 9 கோடி ஃப்ளாட்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கார் பார்த்தீங்கல்ல.
ம். ம்.
சாமானியர்களுக்காக ஆடு ஆடு வளர்த்து பால் கறந்துட்டு இருந்தவர், அவர் கட்டுற வீடு 9 கோடி. இது மாதிரி பல பல மடங்கு அதிகமான வீடுங்களை கட்டிகிட்டு இருக்கிற ஆள் தான் இந்த பிரிகேடுன்ற ரியல் எஸ்டேட்டு திமிங்கலம்.
ம். ம்.
அவன் வந்து பள்ளிக்கரணையில் 2000 கோடியில் ப்ராஜெக்ட் பண்ணுறான், விதிகளை மீறி அப்ரூவல் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ இதில் கொடுமை என்ன தெரியுங்களா, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, நீதிமன்றம் பிரைமா ஃபேஸ் இருக்குது இதில், அதனால் கட்டட பணியெல்லாம் உடனே நிறுத்துன்னு ஆர்டர் போடுறான், ஸ்டே கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் இதை நேற்று தான் செய்த, அதுக்கப்புறமா வேலை நடந்துட்டு இருக்குது. இது எப்படிங்க இதெல்லாம் நியாயமாக இருக்க முடியும்? பல நூறு கோடி ரூபாய் கைமாறி இருக்குதான் இந்த ப்ராஜெக்டுக்காக பள்ளிக்கரணை.
ம்.
இப்போ நீ காசை வாங்கி ஏதாவது பண்ணு, ஆனால் உன்னுடைய இந்த செய்கையினால், உன்னுடைய இந்த சட்டவிரோத நடவடிக்கையால் சென்னை மாநகரம் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய அபாயம் வருது. அப்போ இயற்கை கெட்டாலும் பரவாயில்ல, இதே மாதிரி தான் மாநகராட்சி 4000 கோடி செலவு பண்ணாங்க மழை நீர் வடிகால் இதெல்லாம் சரி பண்ணுறோன்னு.
ம்.
ஏன்னா என்ன ஆகுது, இப்போவும் ராட்சத பம்புங்களை கொண்டு வந்துன்னு பம்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் டெம்பரரி மெஷர் தானே, எதுக்காக அதை செய்யணும்? அப்போ நிரந்தரமான அந்த தீர்வு என்னாச்சு? அதனால் அதுவும் இப்போ இந்த பரந்தூர் ஏர்போர்ட்லாம் இவங்க ரொம்ப க்ரீன் ஏர்போர்ட்லாம் சொல்கிறாங்களே, அதை கூட தவெக எதிர்த்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே மக்களும் வருஷ கணக்காக போராடிட்டு இருக்காங்க, விவசாயிகள்.
ம்.
இப்போ அதெல்லாம் நடந்ததுன்னு வச்சுங்க, அங்கே ஏர்போர்ட்லாம் வந்ததுன்னா எதிர்ப்பையும் மீறி நிச்சயமாக சென்னை வந்து வெள்ளத்தில் மூழ்கிடும். ஏன்னா நீர்நிலைகள்லாம் அடைக்கப்படும். அப்போ இயற்கையை பற்றி கவலைப்படாமல் எங்களுக்கு லாபம் வரணும், எங்கள் குடும்பத்துக்கு சொத்து சேரணும், எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாம் கோடீஸ்வரர்களாக மாறணுன்றது மட்டுமே இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் திமுக பண்ணியிருக்கு.
புரியுது. ம். ம்.
இதெல்லாம் மக்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறீங்களா? அப்போ மக்கள் வந்துங்க அவங்க வந்து நீங்கள் கட்சிக்காரன் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, அந்தந்த கட்சிக்காரங்க. ஆனால் கட்சிக்காரன் ஓட்டு போட்டு எந்த அரசியல் கட்சியும் ஜெயிக்க முடியாதுங்க. அதில் வந்து ஒவ்வொரு காலத்திலும் மக்கள் அந்த பிரச்சனையை பார்த்து இஷ்யூ பேஸ்டில் நல்லது பண்ணால் ஆதரித்து தப்பு பண்ணால் எதிர்க்கிற அந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது நான் ஃபிக்ஸ்டு, இவங்க யாரும் வந்து அட்டாச்சு கிடையாது, நியூட்ரல்னு சொல்லலாம் அதை.
ம்.
அந்த ஓட்டர் நடுநிலையாளர்கள் ஓட்டு இருக்கு பாருங்க, அது கணிசமாக இருக்குதுங்க, அது மாறுங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து இல்லை இல்லை இதே ஒன்று இன்ப நிதியை கொண்டு வந்தாலும் முதல்வராக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்கிறதுக்கு அவங்க ஒன்றும் கொத்தடிமை கூட்டம் கிடையாதுங்க.
ம். ம்.
அவங்க சிந்திப்பாங்க, இது என்ன அநியாயமாக இருக்குது ஜனநாயகத்தில், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க, நீங்கள் பாருங்கள். அது வந்து நிச்சயமாக வந்து திமுகவுக்கு பெரிய தோல்வியை தான் கொடுக்க போகுதுங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்பவே நன்றிகள் சார்.
Thank you.
ரொம்பவே டீட்டெயில்டாக பேசிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார். நன்றி சார்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.